பந்தினை போல் உரும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் மனம் கேட்டேன் இத்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன் அசைவரு மதி கேட்டேன் இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவுறவே அறிந்திடுதல் தெளிவு தர முழிந்திடுதல் சிந்திப்பார்க்கே கழிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பலக்காட்டல் கண்ணீர் துளி வர உள் உருக்குதல் இவையாவும் ஏறலும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து என்ன செய்து உங்களிடத்தில் நான் என் பேச்சை தொடங்குவது எப்பவுமே நீங்க என்னுடைய பேச்சை என் எழுச்சி உரையை கேட்டிருப்பீர்கள் இன்றைக்கு என்னுடைய நோக்கு இந்த புத்தக திருவிழாவில் வித்தியாசமாக இருக்கப் போகிறது நான் எதை பார்த்து ரசிக்கிறேன் என்பதனை உங்களுக்கு கடத்த போகிறேன் என்னை இந்த அளவிற்கு பேச்சாளராக நிறுத்துவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியத்தை இதுவரைக்கும் நான் யாரிடத்திலுமே பகிர்ந்து கொள்ளாத ஒரு ரகசியத்தை பேசுவதன் மூலமாக கடத்த போகிறேன் நான் வந்து போவதற்கான நேரத்திற்கு தான் என் ஊதியமே தவிர என் புத்திக்கு ஊதியம் இல்லை யாரால் புத்திக்கு ஊதியம் தந்துவிட முடியும் அதனால் தான் என் சங்கத்தமிழ் சொல்லுகிறது உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று படிச்சுக்கோ இதனால எனக்கு என்ன பலன்னு தெரியாம என்ன வந்து போது அப்படின்னு கோபப்படாம படிச்சுக்கோ கற்றுக் கொடுக்கின்றவர்கள் நீக்கி அவரிடம் இருந்து ஏதேனும் கற்றுக்கொள் நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை அவர்களுக்கு கொடுத்தேனும் நீ கற்றுக்கொள் என்கிறது சங்கத்தமிழ் எந்த ஒரு சிந்தனையையும் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது என்றவுடன் ஆஹா என்று ஒரு ஒலி எழுந்தது எனக்குள் எப்பொழுதும் அபரிமிதமான அதிசயமான இதற்கு முன்னால் நான் கண்டிராத

நான் சமீபத்தில் ஒரு பீகார் பழங்குடியினருடைய ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன் பீகார் பழங்குடியினருடைய செய்திகளை போட்ட ஒரு புத்தகம் பழைய புத்தகம் அந்த புத்தகத்திற்குள் ஒரு செய்தி வருகிறது அந்த செய்தி இப்படி சொல்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த அந்த செய்தியை நான் சொல்றதுக்கு எப்படி நீங்க புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு தெரியலீங்க நீங்க எந்த இடத்துல அப்படிங்கிறீங்களோ அது கவிதை எதுவா இருந்தாலும் ஒரு அசல் சாதத்தை ஒரு வாய்ப்பு அப்படின்னு கவிதை தான் ஒரு குழந்தை சிரிக்கிறது அப்படி பாத்துட்டீங்க கவிதை ஒரு பூ மலர்கிறது பார்த்து கண்கள் விழித்தீர்கள் என்றால் கவிதை எங்கே நிகழ்கிறது கடவுள் போல் கவிதை நிகழும் அதை வாசித்த பொழுது எனக்குள் ஒன்று நிகழ்ந்தது என்ன தெரியுமா ஒரு பழங்குடி பெரியவர் பஞ்சாயத்துல உட்கார்ந்துருக்கார் அவர் யாருன்னா அவர் ஒரு புறா சரியா அவர் ஒரு புறா புறா உட்காந்துக்கிட்டு எல்லா புறாக்களையும் பார்த்து அம்மா எல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு உடனே எல்லாரும் கை தூக்குதுங்க உங்க குஞ்சு புறாக்களை தயார் பண்ணிட்டீங்களா நாலஞ்சு ரெண்டு மூணு உன் குஞ்சு புறாக்களை நீ பறக்க விட்டு விட்டாயா ஆம் விட்டு விட்டேன் என்ன சொல்லி தந்தாய் நீங்கள் என்ன சொல்லி தருகிறீர்களோ அதை நான் சொல்லி தந்தேன் ஓ என்ன சொல்லி தந்தாய் சொல் ஜாகிரதையாக இருக்க கற்றுக் கொடுத்தேன் இன்னி வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு பேரும் மறக்கவே மாட்டோம் ஒன்னு கடிகாரம் பார்த்து கருத்து கொடுத்தவங்க ரெண்டு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்தவங்க

சரியாக வில்லிலே பூட்டி குறி பார்க்க தெரிந்த வேட்டைக்காரனிடம் அத்தனை பேரும் சூப்பர் அம்மா நீ உன் குழந்தைக்கு பாடம் சொல்லி தந்ததில் தோற்றப்போனா என்று சொல்லிக்கிறது தலைமை புறா என்ன தவறு குழந்தைகளுக்கு குறி வைக்க தெரிந்த வேட்டைக்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சிக்கிறதுக்கு தெரியும் அது ஒரு இன்பான் குவாலிட்டி நாம கத்து கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா வில்லிலே நான் பூட்டிய குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம் நாம் பத்திரமாக இருக்க வேண்டும் அவன் யாருக்கோ குறி வைக்கிறான்னு நீ உட்காந்துட்டு இருப்ப அது உன் மேல பட்டுடும் ஆஹா என்னமோ சொல்லிட்டானே இவன் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் மன வெளிச்சமா சொல்றேன் நம்ம புள்ள நம்ம பேச்ச கேட்காதுமா இங்க யாராவது இருக்கிறீங்களா என் பிள்ளை என் பேச்ச கேக்குது அப்படின்னு கை தூக்குறவங்க யாராவது உடனே பக்கத்துல அவங்க அம்மா கைய கீழே போடு எனக்கு தெரியாதா ஏன் தெரியுமா அந்த அம்மா அப்படி சொல்லிச்சு நாம் கேட்டோம்மா நம்ம புள்ள கேட்கறதுக்கு ஆனால் ஒன்று சொல்லுகிறேன் நான் டீச்சர் நான் ஒரு தாய் நம்ம புள்ள நம்ம பேசுறது கேட்காது அது ஒரு இன்பில் குவாலிட்டி நான் ஊருக்கே சொல்லுவேங்க என் பிள்ளை என் பேச்சு கேட்க மா ப்ளீஸ் பிஹேவ் லைக் மை அம்மா அம்மா எப்போ பார்த்தாலும் மயக்க பிடிக்காதம்மா அம்மா ஆனாலும் நான் நல்லது சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவனுக்கு நீங்களும் நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு முன்னால் உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்காது இருந்தாலும் நல்லதை சொல்லிக்கொண்டிருங்கள் ஏனென்றால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் வேறு ஏதேனும் சவால்களை போடுகின்ற பொழுது அந்த சவால்களை அவர்கள் நேர்த்தியாக சந்திப்பதற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற அறம் அவர்களுக்கு அங்கே பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன் உங்கள் முன்னால் அவர்கள் நிகழ்த்தி காட்டவில்லை என்றாலும் சொல்லிக்கொண்டே இருங்கள் நல்ல விஷயங்களை கொண்டே இருப்போம் நமக்கு பல விஷயங்கள் தெரியிறதே இல்லை உதாரணத்துக்கு சொல்லவா கவிதையும் ஜோக்கும் புரிஞ்சாதான் சார் கைத்தட்டுவோம் இப்ப எனக்கு முன்னால ஒருத்தர் உட்காந்துட்டு நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாரு ஃபுல்லா நான் பேசுறது ஆனா எனக்கு உங்க உங்க மேல பிரச்சனையே கிடையாது சார் உங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்குது ஒண்ணு அது நீங்க என்ன எழுதுறீங்கிறதே பாத்துட்டு இருக்குது என் பேச்ச கேட்கவே இல்லை அதான் என் கிளாஸ்ல நான் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் காலேஜ்ல ப்ரொஃபஸர் ஆகி நான் வெள்ளி விழா நாயகி டீச்சரா இது வரைக்கும் என் கிளாஸ்ல ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆனது இல்லை ஃபெயிலாக விட்டது இல்லை பக்கத்துல இருந்தா பார்த்துருவேன் யோ அவர் இல்லையா டீச்சர் நாயா டீச்சர் அவர் எழுதுறது தப்பா இருக்கலாம் என் பேச்ச கேளு அதான் வேட்டை தெரியாத பூனைக்குட்டி வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் கற்றுக் கொடுக்கின்ற அந்த வினாரிகள் நாம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த விஷயம் நமக்கு புரியவில்லை என்றால்

யார் ஒருவர் உயிர்ப்போடு இருக்கிறார்களோ யார் ஒருவர் கற்றுக்கொண்டே இருக்கிறார்களோ யார் ஒருவர் விழிப்போடு இருக்கிறார்களோ அவர்களுக்குள் கவிதை நிகழ்கிறது அப்படி சொல்றேங்க உங்களுக்கு புரிவதற்காக சொல்லுகிறேன் என் அத்தனை மொழி திறமையையும் கொண்டு வந்து நான் சொல்லுகிறேன் எப்படி ஒன்றை புரிந்து கொள்வது ஒரு கவிதையை ஒரு ஜோக்கை எப்படி புரிஞ்சுக்கிறது ஆபாசமாக ஒரு ஜோக் அடிக்கப்படுது சிரிக்கவே கூடாதுங்க அந்த ஆபாச ஜோக்கு தனிமனிதன் குற்றம் செய்யலாம் அதை கண்டிக்கக்கூடிய சமூகம் தான் நல்ல தலைமுறையை உருவாக்கும் அதற்கு பின்னால் கைத்தட்டுகின்ற சமூகம் மிகப்பெரிய பேரிழிவை சந்திக்கும் தவறுகள் இருந்தால் சிரிக்க அவசியம் கிடையாது எங்கே தவறு நடந்தாலும் நீங்கள் பகிஷ்கரியுங்கள் நீங்கள் புறக்கணியுங்கள் எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்து பாருந்தா நீங்க சிரிக்கிறீங்க அது நமக்கு அம்மாக்கு நடந்தா சிரிப்போமா இல்ல நம்ம மனைவிக்கு நடந்தா சிரிப்போமா கோர்ட்டுக்கு போக மாட்டோம் போக மாட்டோம் ஜோக்ல மட்டும் இப்படி சிரிக்கிறீங்க எதற்கு சிரிப்பது எதற்கு சிரிக்க கூடாது எதற்கு சிந்திப்பது எதை பற்றி சிந்திக்க அவசியம் இல்லை என்று தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு கவிதை நிகழ வேண்டும் கவிதை என்றால் என்ன என்பது உங்களுக்கு புரிய வேண்டும் இன்னைக்கு மிக முக்கியமான நாள் வர்க்கிங் டே நான் ஒசூர் நகரத்தை பார்க்கிறேன் நம்முடைய மண்டல தலைவர் இந்த உலகத்தில் எத்தனையோ பட்டங்கள் எனக்கு கிடைத்திருக்கு ஆனா எல்லா பட்டங்களை விட எனக்கு ரொம்ப பிடித்தமான பட்டம் என்ன தெரியுமா எந்த ஊருக்கு நான் வந்திருக்கிறேனோ அந்த ஊர் பேரு சொல்லி நீ எங்க விட்டு பிள்ளமா நீ ஒசூர் சுல்தானா சொன்னார்ல அது கவிதை அது கவிதை எனக்குள்ள அது நிகழ்கிறது உங்கள் உங்க பேரையும் என்னுடைய எக்ஸன்ட் ஃபேமிலியாக நான் அனைத்து கொள்கிறேன் பாருங்க ஒன்றை புரிந்து கொள்ளுங்க இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் எல்லாருக்கும் சொல்றேன் சின்ன பிள்ளைகள் எல்லாரும் ரொம்ப கவனமா கிளம்பு ஒரு ரீல்ஸ் என்ன பாத்துட்டு இருந்தேன் நான் ஒரு ட்வெண்ட்டி மினிட்ஸ் பார்ப்பேன் ஒரு நாளைக்கு இந்த ஸ்ட்ரெஸ் பஸ் கற்று நாட்டுல என்ன சமூக கேடுகள் நடந்துட்டு இருக்கலாம் தெரியுது இல்ல பாத்துட்டு இருக்கும்போது ஒரு ரீல் வந்தது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது பட் அது ரொம்ப உண்மையான விஷயம் ஒரு அம்மா சூடா ஒரு பாத்திரத்தை இப்படி பிடிச்சிருக்கு பாப்பா இத புடி அப்படின்னு சொல்றாங்க அந்த குழந்தை வந்து இப்படி பிடிக்குது இல்ல சூடு இப்படி புடி மறுபடியும் இப்படி பிடிக்கும் ஹோலி லைக் தட் அப்படின்னு சத்தம் போட்டு மறுபடியும் இப்படி பண்ண அந்த அம்மா நாலு கெட்ட வார்த்தை சொல்லிச்சு அறிவு நீ என்ன மனுஷ ஜென்மமா என்ன எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கிற அங்க பிடிச்சா கை வெந்துரும்னு இங்க புடின்னு சொல்றேன் விளங்கல அப்படின்னு உடனே அது அங்க பிடிக்குது ஏன் விளங்கல உனக்கு ஏன் விளங்கல தெரியுமா ரகசியத்தை இன்னைக்கு சொல்றேன் வேகமான காட்சிகளை பார்த்து பார்த்து பழகுகின்றவர்களுக்கு முன்னால் பேசுகின்ற ஒலி அவ்வளவு சீக்கிரமாக போய் மூலையை தொடாது அப்படியே மந்தமா இருக்கும் எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மா காய் பண்ணத்துக்காரங்க சூப்பரா ஒரு விஷயம் ஐயா இது இப்பதான் உனக்கு தெரியுமா எங்க சின்ன வயசுல சொல்லுவாங்க ஒரு மருமக இருந்தாலாம் அப்ப டெய்லி வீடு பெருக்கிறதுக்கு முன்னால் போய் மாமியார் கிட்ட நிற்பாடலாம் கொடுக்குறதுக்கு கொடுங்க மாமி நான் பெருக்கணும் அப்படின்பாலாம் என்னமா அர்த்தம் தானே உனக்கும் புரியலையா அது பெருக்கும் போதே எப்போ பார்த்தாலும் தப்பு பண்ணுமா மூளை முடுக்கெல்லாம் பெருக்காதான் அறிவில்லை உனக்கு நல்ல வீட்டில் தான் நான் வந்தேன் ஒரு தெருப்பு இருக்க தெரியல ஒரு வீடு பெருக்க தெரியல ஒரு முட்டு மூலையில் இருக்கக்கூடிய அழுக்கே இருக்க தெரியல நீ மனுஷ ஜென்மமாக என்னான்னு திட்டணும் அப்பதான் அந்த தொடப்பத்தை எடுத்து பெருக்கும் கொடுக்குறது குடுங்க மாமி வீடு பெருக்கணும் திட்டுனா தான் சத்தம் போட்டா தான் ஒன்னு புரியணுமா மெலிதா சொன்னா புரியாதா மெலிதாக சொன்னால் எப்பொழுது விடுகிறதோ அப்பொழுது உங்களுக்குள் ஒரு கவிதை சமூகத்திற்கு ஒரு கவிதையாக உங்களை பயணம் மாலை இரவு மணி நேரம் பயணம் என் கையில் நான் எடுத்துக்கொண்டு வந்த புத்தகங்களை நான் போவதற்குள் நான் சார்கிட்ட வந்து காட்டுறேன் எட்டு புத்தகளை கொண்டு வந்த எட்டு புத்தகம் படிக்க முடியும் எட்டு புத்தகங்களை கையில் வைத்திருப்பேன் ஒரு பேக் தனியான ஒரு பேக் நான் கார்ல இருந்து இறங்கும் போது யாரும் என்ன பார்த்தாங்க தெரியல ரெண்டு பேக் ஒரு ஹேண்ட் பேக் ஒன்னு வந்து புத்தக பேக் பேசுவதற்காக படித்த காலங்கள் எல்லாம் போயிடுச்சு பேசுவதற்கு என்னை தகுதி உடையவர்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் இல்லையா உங்கள் நம்பிக்கை வீண் போய் விடக்கூடாது என்பதற்காக நான் படித்துக் கொண்டே இருக்கிறேன் எதிலிருந்து தப்பிக்கிறோம் நாம் யாரிடம் இருந்து தப்பிக்கிறோம் நாம் ஏன் ஒரு கவிதை போல ஒரு சுத்தமாக ஒரு குழந்தை போல ஒரு கடவுளின் படைப்பு எவ்வளவு பியூர் அந்த பியூரஸ்ட் குவாலிட்டியோட நம்மளால இருக்க முடியல சொற்களை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய பயிற்சி குறைந்திருக்கிறது நாகரிகம் என்ன தெரியுமா உலகத்தில் மனிதனுடைய நாகரிகம் பாஷை பாஷை என்று சொன்னார் தீபம் பார்த்த சாரதி சொல் என்னுடையது பொருள் உன்னுடையது அதற்கும் எனக்கும் தொடர்பில்லை என்று சொன்னார் ஓஷோ சொல் அடங்கியிருக்கக்கூடிய சூத்திரம் கவிதைக்குள் இயங்குகிறது அதை எப்படி கண்டுபிடிப்பது நான் நான் உங்களுக்கு ஒரு கதவை திறந்து விட்டு போகிறேன் ஒன்று அப்படி என்று நீங்க ரசிப்பதற்கு உங்கள் மனநிலையை சுண்டி விட்டு போகிறேன் நான் ஆஹ் அப்படின்னு சொல்லாதீங்க அப்படியா இந்த ஆச்சரியமே லோம்பளிச்சேன் இன்னைக்கு சமூகத்துக்கு குழந்தைக்கு ஏதோ ஆச்சரிய படிச்சிருங்களா பார்ப்போம் ஒரு கிரிப்பு வாங்கி குடுத்தாரு எங்க அப்பாங்கிறதுனால சார் எப்ப ரம்ஜான் வரும்னு காத்திருந்திருக்கிறேன் நான் பல் தேய்க்கறதுக்கு பிரஷ் வாங்கி கொடுத்துட்டாங்க எப்போ விடுவோம் என்று தலையணைல வச்சு தூங்கி இருக்கிறேன் நைட்லயும் தேய்க்கலாம் தெரியாது எவ்வளவு இனசெண்ட்டா இருந்திருக்கிறோம் நாம திரும்பி பார்த்தால் அரிமா நோக்கு போல் கிடைக்கிறது அவ்வளவு பெரிய பாதை நான் பிரான்ஸ் போயிருந்தேன் எப்படி ஒன்றை புரிந்து கொள்வது சொல்றேன் ஒரு கதவை திறந்து விடுகிறேன் முடிந்தால் உள்ளே நுழைந்து கொள்ளுங்கள் பிரான்ஸ்ல வெர்சைல் பேலஸ்னு ஒரு இடம் இருக்கு நான் பிராப்திக்கிறேன் நீங்க அங்க எல்லாம் போங்க இடம் பெயர்வது ரொம்ப முக்கியம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது ரொம்ப முக்கியம் முகமது நபி அவர்கள் சொல்வார்கள் உலகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பயணம் செய் உன் இருக்கின்றவன் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் அவனோடு பயணம் செய் என்று சொல்லுவான் பயணம் மிக முக்கியமானது எங்க அப்பா சொல்வார் மீசா போறப்பான் ராய்பேட்டையில் கல்யாணம் பண்ணுவான் தேனாம்பேட்டையில் வேலைக்கு போவான் குரோம்பேட்டையில் சுத்தி பார்க்க போவான் கனமாப்பேட்டையில் வந்து படுத்துவாங்க ஆறு கிலோமீட்டர் தான் அப்படி சுத்தி வந்து அப்படி செத்து போற சில பேர் காலேஜ்லாம் காலேஜ்லன்னு சொன்ன மாட்டிப்பேனும் எல்லா அலுவலகங்கள்லயும் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வேலை செய்வாங்க பார்த்துருக்கீங்களா அவங்க சேர பாருங்களேன் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க இப்படி ஆயிருக்கும் எந்திரிச்சு கூட போறது இல்லை அப்படியே பெயர்த்து பாருங்கள் ஒன்றை தெரிந்து கொண்டு பாருங்கள் ஒன்றை இது என்ன என்று எட்டி பார்த்து பாருங்க அதில் இருக்கக்கூடிய ஞானம் ஒருவேளை உங்களை விடுதலை ஆக்கலாம் நான் வெப்சைட் மியூசியம் போறேன் அந்த பார்ட் போறேன் இவ்வளவு தாங்க இருக்கிறான் நெப்போலியன் பார்த்தா நைன் ஸ்டாண்டர்ட் பாய் மாதிரி இருக்கான் கழிச்சிருக்கான் இந்த இடத்துல ஏதோ வழியா அவனுக்கு அவனை பத்தி எல்லாம் சொல்றாங்க உள்ள நுழையும் பொழுது இந்த ஸ்டேஜ் அளவுக்கு பெரிய சுவர் இப்படி கடல் மாதிரி இருக்கு அந்த அந்த அரண்மனை ஒவ்வொருத்தில பெரிய பெரிய ஓவியங்கள் இப்ப கூட போன வாரத்துக்கு முந்தனை ரெண்டு நாளைக்கு முன்னால ஒரு எட்டு ஒன்பது நாளைக்கு முன்னால லண்டன் போயிருந்தேன் வின்சர் கேசில் போயிருந்தேன் அங்க சில ஓவியங்களை பார்த்தேன் ஆனா வெர்சைல அடிச்சுக்க முடியும் வின்சர் கேசில் வேற வெர்சைல் பேலஸ் மை காட் அத என் நிறைய பேச்சாளர்கள் வந்தாங்க எல்லாரும் சுத்தி பார்க்க போயிட்டாங்க மூணு மணி நேரம் உங்களுக்கு தெரியுமா நான் அந்த ஒரு ஓவியத்தை பார்த்து முடிக்கவே எனக்கு டைம் ஆயிடுச்சு உள்ள போகவே இல்லை அப்படியே வெளில வந்துட்டேன் அப்படி பார்க்க முடியுமா ஒரு ஓவியத்தை மூன்று மணி நேரம் பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியும் ஒரு கவிதையோடு வாழ முடியுமா வாழ முடியும்

என்ன பார்வின்னு பாத்தியா நான் இல்லையா நானும் ரெண்டு மூணு தாம பார்த்தேன் என்னால கூட முழுக்க பாக்க முடியலன்னு ஐயாவும் வந்துட்டான் அந்த காட்சியை மட்டும் நான் சொல்றேன் இதுல ஆஹா கவிதை எங்க நிகழ்துன்னு பாருங்க கவிதை இப்போ இந்த பாட்டு சொல்றேன் பாருங்களேன் எல்லாமே கவிதை இல்ல புரட்சி கமால்ன்னு ஒருத்தர் நெஞ்சில லுங்கிய கட்டிக்கிட்டு ஸ்ரீலங்கால மட்டக்களப்புல ஏரா ஊருங்கிற இடத்துல முன்னுக்கு பின்னுக்கு முன்னுக்கு பின்னுக்கு நடந்துட்டு இருக்கிறாரு அவர் பாரதிதாசன் மாதிரியான ஒரு பெரிய கவிஞர் இலங்கையில அவருடைய மாணவர் பஷீர் அவர் எம்பியா இருந்தவர் அவர் வீட்டுக்குள்ள போறார் அப்போ கழுத்து நெஞ்சில அந்த லுங்கியை கட்டிக்கிட்டு என்னடா இப்படி எழுதிதான் என்னடா இப்படி எழுதிறா என்ன யா என்னது கண்ணதாசன் கவிதைகள் ஒரு பாட்டு தான் பாட்டு முழுக்க கவிதை இல்ல அதற்குள் ஒரு கவிதை நிகழ்ந்திருக்கும் பாட்டு சொன்னவங்க எல்லாருக்கும் தெரியும் மலர்ந்தும் மலராத நீங்கள நான் எழுதல மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணே இங்கு விடிந்தும் விடியாத காலை பொழுதான அடுத்து அதெல்லாம் நீங்கள நானா எழுதிடலாம் எது எழுத முடியாது தெரியுமா நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே

இந்த பக்கம் எல்லாம் காடு அந்த பக்கம் எல்லாம் மலை அப்படி இருக்குங்க காட்சி நான் ஆனா இரவு அத சொல்லிட்டாங்க வெளியில நான் மனசுல ஒரு கேள்வி வந்துச்சு நம்ம எத்தனை பேருக்கு வருது இந்த கேள்வி இரவு வரைஞ்சான் வரைந்தான் நானும் மூணு மணி நேரமா பாக்குறேன் எங்க வந்தது லைட் மறுபடியும் ஓடி போய் நின்னு பாக்குறாங்க அந்த மழையில ஒரு மின்னல் வெட்டி இருக்குங்க அந்த மின்னல் வெளிச்சத்துல வரைஞ்சிருக்காங்க ஆஹா கவிதை ஏதோ ஒன்று நிகழ்கிறது என்றால் அது எப்படி நிகழ்கிறது என்று பார்த்து அதற்குள் ஒரு வெளிச்சம் வரும் பாருங்க பாரதி சொல்வாங்க அக்கினி குஞ்சொன்று கண்டேன் அதை யாங்கோர் காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து தணிந்தது காடு தனது வீரத்தில் குஞ்சொன்று மூப்பென்று உண்டோ தத்தரிகிட தத்தரிகிட தத்தோம் நெருப்பு இருக்குல்ல அது இங்க விழனும் ஏற்கனவே இந்த புரிதல்கள் என்கின்ற அடர்ந்த காடு அழியும்